சேவுகம்பட்டி மற்றும் வத்தலக்குண்டு பேரூராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் சேவுகம்பட்டி மற்றும் வத்தலக்குண்டு பேரூராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் சேவுகம்பட்டி பேரூராட்சி பகுதிகளில் தென்னை நடவு செய்யப்பட்டுள்ள விவசாய நிலங்களில் ஊடு பயிராக பருத்தி மற்றும் உளுந்து பயிர்கள் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டுள்ளதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து சேவுகம்பட்டி பேரூராட்சி ராமகிருஷ்ணாபுரம் மற்றும் வத்தலக்குண்டு பேரூராட்சி பெத்தானியாபுரம் ஆகிய பகுதிகளில் பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவது தொடர்பாக நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் வத்தலக்குண்டு அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகளை ஆய்வு மேற்கொண்டார். மருத்துவமனையில் மருந்துகள் இருப்பு, நோயாளிகள் வருகை, நோயாளிகளுக்கான சிகிச்சை முறைகள், மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு சிகிச்சை முறை குறித்து நோயாளிகளிடம் கேட்டறிந்தார். அங்குள்ள குடிநீர் வசதி, கழிப்பறை வசதிகள், சுகாதாரம் உள்ளிட்டவை குறித்து ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து வத்தலக்குண்டு ஊராட்சி ஒன்றியம் குன்னுவராயன் கோட்டை மற்றும் கூட்டத்து ஐயம்பாளையம் ஆகிய கிராமங்களை இணைக்கும் வகையில் மஞ்சளாற்றின் குறுக்கே நபார்டு திட்டத்தில் ரூபாய் ஆறு புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாலம் கட்டுமான பணிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதன் பின்னர் நடக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நபார்டு திட்டத்தில் ரூபாய் எண்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் தலா இரண்டு வகுப்பறைகள் கொண்ட இரண்டு கட்டடங்கள் மற்றும் ஆய்வுக்கூடம் கட்டுமான பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து நடக்கோட்டை மற்றும் சித்தர்கள் நத்தம், குள்ளிசெட்டியபட்டி ஆகிய கிராமங்களை இணைக்கும் வகையில் வைகை ஆற்றின் குறுக்கே எஸ்சிபிஏஆர் நிதியிலிருந்து ரூபாய் பனிரெண்டு கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாலம் கட்டுமான பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது இணை இயக்குனர் சுகாதார நலப்பணிகள் பூமிநாதன், வேளாண்மை உதவி இயக்குனர் நாகேந்திரன், நிலக்கோட்டை வட்டாட்சியர் விஜயலட்சுமி, வத்தலக்குண்டு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் குப்புசாமி, மணிமாறன் மற்றும் தொடர்புடைய துறை அலுவலர்கள் உடனிருந்தனர். புதன்கிழமை காலை எட்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.